Salem மாவட்டம் எடப்பாடி அருகே நீட் தேர்வு தோல்வி பயம் காரணமாக உயிரிழந்த மாணவியின் குடும்பத்துக்கு அதிமுக சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்கப்பட்டது. பெரிய முத்தியம்பட்டியில் வசிக்கும் செல்வராசு என்பவரின் மகளான சத்யா நீட் தேர்வுக்காக பயிற்சி பெற்று வந்த நிலையில் தோல்வி பயம் காரணமாக விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயன்றார். அவரை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி சத்யா உயிரிழந்த நிலையில் அவரின் குடும்பத்துக்கு அதிமுக சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்கப்படும் என கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அறிவித்தார். இதன் பேரில் கெங்கனாபுரம் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளரும் முன்னாள் ஒன்றிய குழு தலைவருமான கரட்டூர் மணி மற்றும் கழக நிர்வாகிகள் சத்யாவின் குடும்பத்தினருக்கு ஆறுதலை தெரிவித்து ஒரு லட்சம் ரூபாய் நிதியை அளித்தனர். We we minerals நிறுவனத்தில் சிபிஐ அதிகாரிகள் நடத்திய சோதனையில் தாது மணல் முறைகேடு தொடர்பான பல முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தாது மணல் முறைகேடு வழக்கில் we we minerals உள்ளிட்ட ஏழு நிறுவனங்கள் தொடர்புடைய இடங்களில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சென்னை, திருநெல்வேலி, நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட பதினைந்து இடங்களில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இதில் சென்னை எழும்பூரில் உள்ள we we minerals தலைமை அலுவலகம் மற்றும் அதன் தொடர்புடைய இரண்டு இடங்களில் நடந்த சோதனையில் தாது மணல் முறைகேடு தொடர்பான முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்துள்ளதாக சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தாம்பரம் காவல் ஆணையரகத்திற்கு உட்பட்ட காவல் நிலையங்களுக்கு கடந்த ஏழு மாதங்களாக பராமரிப்பு தொகை வழங்கப்படவில்லை என்று காவலர்கள் புலம்புகின்றனர். காவல் நிலையங்களில் துடைப்பம், பினாயில், மின்விளக்கு, பேப்பர் போன்ற அவசிய தேவைகளுக்கான பராமரிப்பு நிதியை கூட திரும்ப பெறும் அளவுக்கு விடியா திமுக அரசின் நிர்வாகம் இருப்பதாக காவலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தாம்பரம் காவல் ஆணையரகத்திற்கு உட்பட்ட காவல் நிலையங்களுக்கு கடந்த ஏழு மாத நிதி மார்ச் மாதம் முப்பதாம் தேதி இன்ஸ்பெக்டர்களின் வங்கிக் கணக்கில் அனுப்பப்பட்ட நிலையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அந்த தொகையை திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. இதனால் பொருட்கள் வாங்க செலவு செய்த போலீசாருக்கு பணம் கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளது. தாமதமோ தவறோ எதுவாக இருந்தாலும் செலவாகிவிட்ட பணத்தை அரசு திரும்ப வாங்குவது என்ன நீதியோ என காவலர்கள் பலர் கேள்வி எழுப்புகிறார்கள். திராவிட மாடல் என்று பெருமை பேசும் தமிழக அரசின் ஆட்சியில் காவல் நிலையங்களில் அடிப்படை பணிகளுக்கு நிதி இல்லாமல் திண்டாடுவதாக காவல்துறையினர் குற்றம் சாட்டியுள்ளனர். தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் ஆபாச வார்த்தைகளால் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஊழியர்களை அடிக்க பாய்ந்து அராஜகத்தில் ஈடுபட்ட திமுக நிர்வாகிகளால் பரபரப்பு ஏற்பட்டது. தருமபுரி திமுக கிழக்கு மாவட்ட சிறுபான்மையினர் அணியின் தலைவரும் ஆறாவது வார்டு உறுப்பினர் அஜிரா பிபியின் கணவருமான தௌலத் பாஷா மற்றும் பதிமூன்றாவது வார்டு உறுப்பினர் ஜபியுல்லா ஆகியோர் பேரூராட்சி அலுவலகத்தில் அராஜகத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் தௌலத் பாஷா மற்றும் ஜபியுல்லா ஆகியோர் ஆளும் திமுக நிர்வாகியாக உள்ளதால் போலீசார் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாக கூறப்படுகிறது. திமுக உறுப்பினர் கணவருக்கு பேரூராட்சி அலுவலகத்தில் என்ன வேலை என கேட்கும் பொதுமக்கள் ஆளும் கட்சி என்ற திமிரில் அராஜகத்தில் ஈடுபடும் திமுகவினருக்கு வரும் தேர்தலில் தக்க பாடம் புகட்டுவோம் என ஆவேசமாக கூறினர்.